எல்லோருக்கும் வணக்கம். பைபிளில் இருந்து ஒரு வசனம் ஒன்றை பார்க்கலாம். பைபிளின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். பைபிள் என்ன சொல்கிறது? Trust in the Lord with all your heart. இறைவனை முழுமையாக நம்புங்கள் என்கிறார். உங்களுடைய இதயத்தில் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் இறைவனை முழுமையாக நம்புங்கள், அறகுறையாக நம்பக்கூடாது. நம்மில் பலர் இறைவனை அறகுறையாக நம்புகிறார்கள். அது எப்படி என்று பார்க்கலாம். பைபிள் மீண்டும் சொல்கிறது, and lean not on your own understanding. நீ உலகத்தை எப்படி புரிந்திருக்கிறாய் அதை பற்றி அதில் நீ அதில் நீ சார்ந்திருக்காதே, இறைவன் மீது முழு நம்பிக்கையுடன் முழுமையாக சார்ந்திருக்கிறார். ஆனால் நம்மில் பலர் இறைவனை முழுமையாக நம்புவதில்லை. உதாரணத்துக்கு எடுத்துக்கொண்டால், ஒரு கஷ்டம் என்று வரும்போது மக்கள் கோவிலுக்கு செல்வதை விடுத்துவிட்டு ஜோசியக்காரரை பின்னால் செல்கிறார்கள். ஜோசியக்காரர் என்னவோ பரிகாரத்தை சொல்லி உங்களை கஷ்டத்திலிருந்து காப்பாற்றிடுவான் என்று மக்கள் நம்புவது உண்டு. நம்மில் பலர் ஜோசிய இறைவனின் மீது உள்ள நம்பிக்கையை விட ஜோசியக்காரன் மீது உள்ள நம்பிக்கை அதிகமாக இருக்கும். ஆனால் நாம் இறைவனை நம்பி அவன் கொடுப்பதெல்லாம் நமக்கு நல்லதற்கே என்று எடுத்துக்கொண்டால் கஷ்டங்களை கூட நம்ம நன்மைக்காகத்தான் கஷ்டங்களை கொடுக்கிறார், நாம் எந்த ஒரு செய்த பாவத்தின் கணக்கை தீர்த்து வைக்கிறோம் என்று கூட எடுத்துக்கொண்டு இறைவனை முழுமையாக நம்பிக்கொண்டு வாழ்ந்திருந்தால் நமது வாழ்க்கை எளிமையாக இருக்கும், அமைதியானதாக இருக்கும், கவலைகள் குறைந்ததாக இருக்கும். ஆனால் இறைவனை நம்பால் வேறு எதையோ நம்பி, ஜோசியக்காரர்களை நம்பி, இல்லை எதை எதையோ நம்பி நம்ம வாழ்க்கை நடத்தினால் உள்ள பிரச்சனையே போதாது என்று ஜோசியர்கள் தரும் பிரச்சனையும் அதிகமாகிவிடும். இறைவனை முழுமையாக நம்புங்கள் என்கிறது பைபிள். நமது மந்திரம்: அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நொடியில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.